எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். யாருக்கும் இந்த பொருளை கொடுக்காதீர்கள், நீங்களும் வாங்காதீர்கள். நம்ம கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டம் போக இது கூட காரணம் ஆகும், பணவரவும் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம நல்லா இருந்துக்கிட்டு இருப்போம். நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம், நம்ம செய்கிற பூஜையாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய அந்த தான தர்மங்களாக இருக்கலாம், நம்ம போன ஜென்மத்து பூஜா பலன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை நம்ம யாருக்காவது நல்லது செஞ்சுருப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு சென்று கொண்டிருக்கும். வேலை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரிலாம் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம் நம்ம. இப்போ அது வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்களே கூட இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா தெரியாமல் செய்கிற விஷயங்கள் சில நேரம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். தெரியாமலே நம்ம தெரியாது இது மாதிரி கொடுத்தா நம்மளுக்கு பிரச்சனை வரும்ன்ட்டு. இப்போது நம்மளை விட இல்லாமல் இருக்கிறாங்களா? இப்போது நம்மளுடைய சேலைகளை நம்ம ஒருத்தவங்களுக்கு தரோன்னு வச்சுக்குவோம். நம்ம கட்டின்னு இருந்த சேலையாக இருக்கும். ஒரு சிலர் அதையே என்ன பண்ணுவாங்க, சேலைகளை பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடுறவங்க உண்டு. ஆடி மாதத்துக்கு ஒரு சேலை எடுத்து கும்பிடுவாங்க, பொங்கலுக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரு சாரி அடித்து கும்பிடுவாங்க, சித்திரை மாதம் வருஷப்பறப்பு அன்னைக்கு ஒரு சேலை வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி பழக்க வழக்கம் உள்ளவங்க சில பேர் தீபாவளி கூட துணிமணிகளை வச்சு படைக்கிறவங்க உண்டு, பொங்கலுக்கும் உண்டு. அந்த மாதிரி இது வீட்டு தெய்வத்துக்கு கும்பிட்றது நான் முன்னாடி சொன்னது இல்லைங்களா? அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவோன்னா, ஒரு சேலை, அதுக்கு மேலே ப்ளவுஸு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அந்த வீட்டில் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்களுக்காக வீட்டு தெய்வம் படைக்கிறதுக்காகவும் இருக்கும் அது. இல்லைன்னா நம்ம வீட்டில் முன்னோர்கள் இறந்தவங்களுக்காகவும் நம்ம படைப்போம். அந்த சேலையை தெரியாமல் நம்ம யாருக்காவது கொடுத்துட்டோம்னா, ஏன்னா நம்ம வீட்டில் வணங்கின சேலை அது தெரியாது நமக்கு இல்லைங்களா? அதை வந்து முக்கியமாக அதை கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க நீங்கள். இது நான் பூஜை பண்ண சேலை, அதை நான் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு சில வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த பொண்ணுங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் பிறந்த பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கே நான் வீட்டில் பூஜை பண்ண சேலைம்மா, அதனால் உனக்கு வேறு சேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இது வந்து தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிற தகவல், ஆமாம் அம்மா சொல்கிறது கரெக்டு தான் இவங்க சொல்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, யாராவது உங்களுக்கு காலில் போட்டிருக்கிற செப்பல், இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு கோவிலுக்கே போகிறோம், நம்மளுடைய செப்பல் காணா போயிடுது, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வெளில வரோம். இது எல்லார் வீட்லேயும் அடிக்கடி நடக்கிற விஷயந்தான். நம்ம செப்பல் விட்டுட்டு போனால் காணோம் அப்படின்ட்டு திரும்பி நம்ம நடக்கவே முடியாது. நம்மளால் அந்த கோவில்லேருந்து வீட்டை அந்த செப்பல் கடை வரைக்கும் கூட நடந்து போய் செப்பல் வாங்க முடியாது, கால் வலி வந்துடும் நம்மளுக்கு. ஏன்னா செப்பலே போட்டு பழகிட்டோம் நம்ம. அப்படி இருக்கும்போது வேற ஒருத்தவங்களோட செப்பலை மாட்டிக்கிட்டு வரலாமா? அது தவறான ஒரு செயல். எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், தெரியாமல் கூட நம்மளுடைய செப்பலை தவிர்த்து வேற யாருடைய காலணிகளும் நம்ம காலில் போடவே கூடாது. அந்த செருப்புகளில் எப்பவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய பாதத்தில் தான் அந்த அதிர்ஷ்டமாகப்பட்டதும் இல்லை ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையோ, யாருக்கிட்டையாவது நம்ம கஷ்டப்படுறவங்களோ அவங்கள நம்மளுக்கு தெரியாது, ஏதாவது நோய்வாய் கூட உடம்புக்குள்ளே அவங்களுக்கு இருக்கும். அந்த நோய்வாய் கூட அந்த செப்பல் வழியாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாற்றி கூட யோசித்து கூட, இந்த செப்பல் கொஞ்ச நேரம் நான் போட்டுக்கிறேன், என் செப்பலை நீ போட்டுக்கோ, அந்த மாதிரி கூட ஒரு பொழுதும் நம்ம செய்யக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்திலேயே கூட சில பேர் மாற்றி போட்டுக்கோங்க, அது கூட எனக்கு தெரிஞ்சு வேண்டான்னு சொல்லிடுங்க. அவங்கவுங்க செப்பலை அவங்கவுங்க தான் பயன்படுத்தணும். ஏன்னா பாதத்தில் தான் நமக்கு அந்த சொல்கிறோம் அதிர்ஷ்டமான. அதனால தான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாதத்தை கையால் தான் தேய்ச்சி கழுவணும். அது ஒரு முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பாதத்து மேலே ஒரு பாதத்தை தேய்ச்சி கழுவக்கூடாது நம்ம. அதுக்காக தான் பெண்கள் உக்காந்து குளிக்கிறது, ஆண்கள் வந்து குனிஞ்சி அந்த பாதத்தை தேய்க்கணும், நம்ம கையால் தேய்ச்சி கழுவணும். அதுதான் நம்மளுக்கு நல்லது வரும். சரி, இது ஒரு விஷயம். அடுத்தது என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, செப்பல் முக்கியமாக யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் யாரோட செப்பலும் வாங்கி போடாதீங்க. அது நீங்கள் ஒரு நாள் தான் போட்டாங்க, அரை நாள் தான் போட்டாங்கன்னாலும் வேண்டாம் நம்மளுக்கு அந்த செப்பலை யாருக்குமே. அதே மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்ற பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பொருளாக இருக்குது, அது அதில் நல்ல பணம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே பேக்கே வச்சுருப்பாங்க. நான் கூட சில நேரம் கவனிப்பேன், என்ன இவங்க கிழிஞ்சு போன பேகு, இவங்க நல்லா வசதியாக இருக்கிறாங்க, லைட்டாக கொஞ்சம் இதுவான மாதிரி இருக்குது, இதை போய் வச்சுருக்காங்களேன்னு நினச்சோம்னா அது சென்டிமெண்ட்டாக அந்த பேகு அந்த பர்ஸு இதெல்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த பர்ஸை நம்ம கூட சரிதான், இப்போ நம்மளுடைய சென்டிமெண்ட்டாக ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த கடையில் வாங்கினா தான் இந்த மாதம் ஃபுல்லும் நல்லா இருந்தது, குழந்த பிள்ளைங்க வீட்டில் யாருக்கும் உடம்புக்கெலாம் நல்லா எந்த பிரச்சனையும் வரல, நல்லா இருக்குது அப்படின்னா தான் அடுத்த மாதம் அதே கடையில் மளிகை சாமான் நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு ஐதீகமான ஒரு விஷயந்தான் இந்த பொருளும், இந்த ஹேண்ட்பேக்கில் நம்ம வைக்கிற பொருட்கள் எது ஒன்றுமே. அதே மாதிரி இந்த விளக்கு கூட சில பேர் சொல்லுவாங்க, விளக்கு வந்து புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு போய் கொடுத்தா எந்த இதுவும் கிடையாது தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அது வந்து ஆனால் நம்ம வீட்டில் ஏற்றிய விளக்கை, குத்து விளக்காக இருந்தாலும் காமாட்சி விளக்காக இருந்தாலும், எனக்கு நான் வீட்டில் நான் ஏற்றிட்டேன் அப்படின்ற விளக்க நீங்கள் யாரும் இப்போ நான் எங்கள் வீட்டில் விசேஷங்க நான் ஏற்றிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் கூட கொடுக்கக்கூடாது. அதே நீங்கள் மலைக்கு சபரிமலைக்கு போகிறோம், போகிறாங்க நம்ம வீட்டிலேருந்து, நம்ம குத்து விளக்கு நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் கோவிலில் ஏற்ற போகிறோன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி கோவிலில் பூஜை பண்ண போகிறோம், விளக்கு பூஜை என்பது கோவிலில் பண்ண போகிறாங்க. அப்பப்போயும் ஒரு ஒரு விளக்கு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு நம்ம அதை பூஜை பண்ணுவோம். அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஒரு விளக்கு வாங்கினா எக்ஸ்ட்ரா நிறைய விளக்கு சேர்ந்துரும் நம்ம வீட்டில். அதுக்காக வீட்டிலேருந்து குத்து விளக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் பூஜை அங்கே நம்ம தான் பண்ணணும் அந்த விளக்குக்கு பூஜை. வேறு யார்ட்டையும் கொடுத்து நீங்கள் பண்ணிட்டு கொடு அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த பொருள்கள். எந்த ஒரு பொருள் இது வந்து எங்கள் வீட்டுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தது, இது வந்து எங்கள் வீட்டுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு கூட துணிமணிகள் கூட யார்கிட்ட இருந்தாதோ என்ன தான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட எனக்கு அந்த சேலையை கொடு, நான் கட்டிக்கிறேன், அந்த ட்ரெஸ்ஸை எனக்கு கொடு, நான் போட்டுக்க போகிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. அப்படியே நீங்கள் கேட்டு வாங்கினா கூட அது நல்லது நடந்தால் தான் போச்சு. அப்படி சப்போஸ் நம்மளுக்கு கெட்டது நடந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் நம்மளால் முடிஞ்சது, உங்களால் 200 ரூபா முடியும்னா கூட 200 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்து கட்டுங்க. அதை விட இன்னொரு விஷயம், நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அதிர்ஷ்டம் வாய்ந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சுருக்குறோம். அதே மாதிரி வெள்ளி பொருட்கள்லாம் கூட ஒரு சில வீட்டில் பயன்படுத்திய வெள்ளி பொருட்களை ஒருத்தர் ஒருத்தர் திருடிட்டு போயிடுவாங்க, தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அது நல்லது கிடையாது. அவங்களுடைய அதிர்ஷ்டம், அவங்களுடைய மகாலட்சுமி அது. அந்த அவங்க வீட்டில் பயன்படுத்திய அந்த வெள்ளி பொருட்கள், வெள்ளி விளக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறவங்க நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. அதனால் அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நம்ம அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா உண்மையாக நம்மளுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும் அது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் எப்பவுமே காலில் போடுற செப்பல், நம்ம பயன்படுத்துகிற அந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த துணிமணிகளை நம்ம கொடுத்தோம்னா பழைய துணி போய் நீங்கள் கேட்கலாம், அம்மா நான் வேறு யாருக்காவது என்னை விட வறுமையில் இருக்கவங்க எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பணியாளுக்கு நான் கொடுக்குறேன்னா அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். உங்களுடைய நல்ல துணியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், நம்மளுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா கிழிஞ்ச துணியோ அந்த நைந்து போன துணியோ கலர் போன துணியோ கொடுக்காம நல்ல துணிமணிகளை கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. அவங்க கேட்டு வாங்கி கொடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு, ஒரு ஹேண்ட்பேக் வேணுமா, இல்லை ஒரு பசங்களுக்கு பேக் வேணுமா, பசங்களுக்கு லஞ்ச் பேக் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய அன்பளிப்பாக ஒரு தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ அந்த வீட்டில் பணியாளுக்கு நீங்கள் பணம் கொடுக்கறதோ இந்த மாதிரி ஒரு பொருள் கொடுக்கறதோ செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.